போட்டிட்டு அம்மையப்பன் கால தொட்டு சுத்தி வந்து மாம்படத்தை வாங்கிய சாமி பின்னாளிலே வேல்முருகன் பள்ளியத்தன் காதலிச்ச கல்யாணம் தான் கட்டி வச்சு வாழ்த்திய சாமி குட்ட குட்ட குஞ்சவனும் சுட்டிக்கிட்டு கேட்டாக்க நாம் வேண்டும் கொடுப்பான் உச்சத்தில் வசந்தவனும் முக்கிகளை போட்டாக்கென்மேலும் மந்திரம் போலே மந்தமன் பேரை நித்தம் சொன்னாலே உன் சந்ததியெல்லாம் நிம்மதி கொண்டு வாழ்ந்தும் தன்னாலே ஒரு சூடம் சூடமேட்டி சூற காய போட்டு ஒழுங்கடம் கணபதி வருது சாமி வருது வழிய விடுங்கடா புது பாட்டு படிச்சு ஆடி குதிச்சு வேட்டு வெடி